பல வருஷ திருமண வாழ்க்கையை அசால்ட்டா நினைச்சுக்கிட்டு பிரிஞ்சு போன பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? நீதிமன்றத்திலேயே கதறி எழுதிருக்காங்க நளினி. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நளினி ராமராஜன். எயிட்டிஸ் காலகட்டத்துல நம்பர் ஒன் நடிகையா வலம் வந்தவங்க தான் நளினி. அவங்களோட கெரியர் பீக்ல இருக்கும்போது தான் நளினி ராமராஜனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா ராமராஜனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல நளினியோட வீட்டுக்கு சுத்தமா விருப்பம் இல்ல. அதனால வீட்டை எதிர்த்து தான் நளினி கல்யாணமே பண்ணிக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இவங்களுக்கு ஒரு அழகான ட்வின்ஸ் குழந்தையும் பிறந்துச்சு. இவங்களோட பதிமூணு வருஷ வாழ்க்கைய நல்லா தான் வாழ்ந்திருக்காங்க. ஆனா பதிமூணு வருஷம் கழிச்சு சில கருத்து வேறுபாடுகள் காரணமா ரெண்டாயிரம் ஆண்டு இவங்களோட பிரிவை அபிஷியலா அறிவிச்சாங்க. இவங்களுக்கு டைவர்ஸ் ஆன அந்த நாள்ல கோர்ட்டோட ஃப்ரெண்ட்ல அவங்க அழுதுகிட்டே, அதாவது நளினி அழுதுகிட்டே மீடியாவுக்கு பேட்டி கொடுத்தது இன்னும் நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்க வாய்ப்பு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பார்த்திபன் சீதா. நடிகை சீதா நம்பர் ஒன் ஹீரோயினா நம்ம tamil சினிமால இருக்கும்போது புதிய பாதை அப்படின்ற படத்தின் மூலமா அப்பதான் பார்த்திபன் ஒரு டைரக்டரா அறிமுகமே ஆகுறாரு. இவங்களுக்கு இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வச்சு அவங்கள அறியாம இவங்களுக்குள்ள ஒரு காதல் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு மூணு குழந்தைகளும் பிறந்துச்சு. சோ கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் இவங்க ஒன்னா வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறமா செட் ஆகாம ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு அபிஷியலா பிரிஞ்சுட்டாங்க. ஆனா பார்த்திபன் இன்னுமே சீதாவை லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. சீதாவை பத்தி ஏதாவது கேட்டாலே பார்த்திபனுக்கு கண்ணு கலங்கிரும். ஆனா சீதா ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த லைஃபை இவங்களுக்கு கொடுத்து வைக்கல, அங்கேயும் டைவர்ஸ் தான். இப்போ சீதா யாருமே வேணாம் அப்படின்னு தனியா கார்டனிங் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது dhanush Aishwarya Rajinikanth. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு tamil திரை உலகத்துல ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தின ஜோடி அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ஏன்னா dhanush அப்பதான் வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு ஹீரோவா இருந்தாரு. ஐஸ்வர்யாக்கு நம்ம tamil சினிமால மார்க்கெட் இல்லைனாலும் என்னதான் இருந்தாலும் ரஜினிகாந்தோட பொண்ணு இல்ல, ரஜினிகாந்த் என்ன அவங்களோட பொண்ணை இவனுக்கு போய் கட்டி கொடுக்குறாங்க அப்படின்லாம் dhanush நிறைய பேர் கேலி கிண்டல் பண்ணிருக்காங்க. ஆனா ஆக்சுவலா இங்க அப்ரோச் பண்ணது dhanush கிடையாது, ஐஸ்வர்யா தான். ஒரு வழியா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சு இருபது வருஷம் இவங்க ஒன்னாதான் வாழ்ந்திருக்காங்க. இவங்களுக்கு யாத்ரா லிங்கா அப்படின்னு ரெண்டு பசங்களும் உண்டு, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இருபது வருஷம் ஒன்னா வாழ்ந்துகிட்டு எப்படி டைவர்ஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தப்பா எனக்கு தெரியல. ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல்லா தப்பு dhanush மேல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எக்ஸாக்டா என்ன நடந்துச்சு நமக்கு தெரியாதுல்ல. பட் என்னதான் டைவர்ஸ் ஆயிருந்தாலும் தனுஷையும் ஐஸ்வர்யாவும் மறுபடியும் ஒண்ணு சேர்த்து வைக்க ரஜினி இன்னைக்குமே பாடுபட்டுட்டு தான் இருக்காரு. எவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் அவரோட பொண்ணு வாழ்க்கை இப்படி இருக்கிறத நினைச்சு வருத்தப்பட்டு தானே ஆகணும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜி வி பிரகாஷ் சைந்தவி. நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு டைவர்ஸ் இது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரோட இன்டர்வியூ பார்த்தாலே பா என்னமா லவ் பண்றாங்க, சூப்பர் கப்பல்ஸ்ல அப்படின்லாம் நம்ம நிறைய எடிட்லாம் போட்டிருப்போம். ஆனா இவங்க டைவர்ஸ் பண்ணது கொஞ்சம் வருத்தமா தான் இருந்துச்சு. ஸ்கூல் டைம்ல இருந்தே ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டு அவங்க அவங்களுக்கு பிடிச்ச துறைகள்ல ஒரு சக்சஸையும் பார்த்துக்கிட்டு தான் இவங்க கல்யாணமே பண்ணிக்கிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தான் இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை வேற இருக்கு. கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் இவங்க ஒன்னா வாழ்ந்துகிட்டு தான் அதுக்கப்புறமா செட் ஆகாது அப்படின்னு பிரிஞ்சிருக்காங்க. இங்க ஜி வி பிரகாஷ் ஒரு மியூசிஷியனா இருந்துகிட்டு ஹீரோ ஆனதுதான் இதுக்கு காரணம் அப்படின்னு நிறைய வதந்திகள் வந்துகிட்டு தான் இருந்துச்சு. இப்ப வரைக்குமே ஜி வி பிரகாஷ் பேச்சுலர் படத்துல நடிச்சதுதான் இவங்களோட டைவர்ஸ்க்கு காரணம்லாம் நிறைய நியூஸ் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெயம் ரவி ஆர்த்தி. ஜி வி பிரகாஷ் சைந்தவி எப்படியோ அதை விட ஒரு மடங்கு அதிகமா இவங்களோட லவ் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா ஊரே கண்ணு படுற அளவுக்கு பயங்கர கெமிஸ்ட்ரியோட இவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஜெயம் ரவி ஆர்த்தியோட பழைய இன்டர்வியூலாம் பாருங்க, எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஒரு கப்பல்னா இப்படிதான் இருக்கும்னு நம்மளே சொல்லியிருப்போம். வீட்டுல அடம் பிடிச்சி பிடிவாதமா இருந்து ஜெயம் ரவி நான் கட்டுனா ஆர்த்தியை தான் கட்டுவேன் அப்படின்னு அவ்வளவு பிடிவாதம் பிடிச்சாங்க. இந்த கல்யாணமே நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு மகன்களும் இருக்காங்க. இந்த நிலையில இவங்க பதினஞ்சு வருஷம் ஒன்னா வாழ்ந்துகிட்டு தான் இப்போ டைவர்ஸ் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா ஜெயம் ரவிக்கு சில வருஷங்களாவே அவரோட லைஃப்ல மிகப்பெரிய டவுன்ஃபால் அப்படின்னு சொல்லலாம். சினிமா கெரியரும் சரி, அவரோட பர்சனலும் சரி, எல்லாத்துலயுமே டவுன்ஃபால்ல தான் இருக்காரு. அவர் ஒரு சூப்பரான ஹிட் படம் கொடுத்தே சில ஆண்டுகள் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்துல இந்த டைவர்ஸ் வேற எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு போய்கிட்டு தான் இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.